பாட பாடு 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 படிப்பூர்ல படிப்பூர்ல எங்க திருட குண்டாக எல்லாரும் நல்லா இருக்கணும் यार மணிங்க மக்களே பண்ணீங்க அது என்ன பிரச்சனை என்றால் சரி பக்கல கொண்ணி தக்கவே தீமுகக்காரங்க பேசற மாதிரி பேசக்கூடாது எல்லா மக்களோட குடிமீ இருக்கு படிதருக்கு என்ன உரிமீ இருக்கு எனக்கு தமிழ்நாடு முழுவதும் என் மண் எண் மக்கள் என்னும் பாதயாத்திரையை யாத்திரையை மேற்கொண்டு வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தருமபுரி மாவட்டத்தில் நேற்று இரண்டாவது நாளாக பாத மேற்கொண்டார் அதன்படி நேற்று மாலை மேட்டூரில் இருந்து பும்மிடி வழியாக பாப்பிரெட்டிப்பட்டி பகுதிக்கு சென்றபோது பி பள்ளிப்பட்டியில் உள்ள லூர்து மலை மலையன்னை மேரி தேவாலயத்திற்கு சென்றார் அப்போது தேவாலயத்தில் உள்ள லூர்து அன்னைக்கு மாலை அணிவிக்க முற்பட்டபோது பள்ளிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் எதிர்ப்பு தெரிவித்தனர் மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்ற கலவரத்தில் என் மக்களின் இறப்பை ஏன் கேட்கவில்லை என்று கேள்வி எழுப்பியதோடு நீங்கள் மாலை அணிவிக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர் அவர்களிடம் அண்ணாமலை பேச்சுவார்த்தை நடத்திய போதும் தொடர்ந்து இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அவர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர் தொடர்ந்து பாஜக தலைவர் அண்ணாமலை லூர்து அன்னை சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு பட்டி நோக்கி சென்றார் தேவாலயத்திற்கு வெளியே நின்றபடி இளைஞர்கள் அண்ணாமலைக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்ததால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது

உரிமையா எங்க தேவாளிகளை சொல்லுங்க மணிப்பூர் பிரச்சனை என்ன பிரச்சனை

இன்னொரு ட்ரைபல் கம்யூனிட்டில ஹிந்துட்ட இருக்காங்க அங்கீ கிறிஸ்தவர். சண்டை நடந்துது அவங்களுக்குள்ள. எது சண்டை? எப்படி நீ எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம்? இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம்? ஹයි کورٹ ஆர்டர் எஸ்டி அந்தஸ்து கொடுக்கிறது. சரிங்களா? சார் நீங்க சொல்றது கேளுங்க. ஹයි சொல்றது. அதுக்கு அப்புறம் आर्मी எல்லாரும் போறாங்க. ஃபுல் தரமிறங்கி உள்ள இந்திய அரசு உள்ள வந்து எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க. இதை உங்களுக்கு புரித்துக்கு இளங்கையில

அதே யார இன்னைக்கு அதே ஆட்களுக்கு நாம வீட்டுக்கு போறோம் அங்க நாம போறோம் நான் என்ன சொல்றீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும் இல்ல

அறிவோட பேசிட்டு இருக்கேன் உங்களோட பதியில முன்னாடியே படிச்சுட்டேன் நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரியும் மத்திய அரசு அவளை தடுக்கவும் இல்லை தடுக்கல

ஒன்றே ஒருத்தங்க ஓடிட்டாங்க பேசாம கேக்காத வந்து அதுக்கு வரங்க கச்சிங்கறதுல இரண்டாவது ஊரு இது யா இடம் சாமாத இல்ல நாமதே பிஜே நம்ம சொல்லியா

ஐயோ <laughs> மாலைங்களா <59's> <Jincción> <barrels ofurpar drugs livest> <Q> <DVD> இது நாரா. அம்போது!